விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு 15 அடி ஆழ கிணத்துக்கு 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, அதற்கு அருகாமையில் உள்ள பெத்த நாயக்கனூருங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விவசாய பூமியில் முழுவதுமே நெல் எதுவும் விவசாயம் பண்ணணுன்னு தான் வாடிக்கையாளர் நோக்கமாக இருந்தது. அதற்கு நேரடியாக பாசனம் கொடுக்குற வகையில் எங்களுடைய இந்த solar water pump ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 7 அடி உயரம் கொண்ட GI structure அமைச்சு அதுக்கு மேலே நம்ம solar பேனலை மவுண்ட் பண்ணுறோம். குறைவான சூரிய வெளிச்சத்துலையும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வாரி பிராண்டோட மோனோ கிறிஸ்டல் பேனல் 405 வாட்ஸில் 8 பேனலாக அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களது இந்த solar water pump ப்ராஜெக்டில் solar பேனலுக்கு 25 வருடம் வாரண்டியும், கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் வாரண்டியும், மோட்டாருக்கு 2 வருஷம் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் புஷ்பலதா அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு இபி சர்வீஸை வாங்க முடியாத சூழ்நிலை, அதற்கான சொல்யூஷனாக தான் எங்களோட இந்த solar water pump ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 15 அடி ஆழ கிணறு இருக்குது. ஸோ அதில் நம்ம 3 HP Deccan கர்வலோட மோட்டரை யூஸ் பண்ணி 2.5 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இது எங்களுடைய solar water pump controller. இதனோட சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா மோட்டாரை நம்ம மொபைல் மற்றும் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மற்றும் ட்ரைரன் ப்ரொடக்ஷன், அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. அதுபோக ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்ற அம்சங்களோட தான் எங்களுடைய அந்த solar water pump ப்ராஜெக்டை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். அதுபோக எங்கள் ப்ராஜெக்ட் கொம்பாவாக வரக்கூடிய லைட்டிங் அரசர் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். இதே போல் உங்களோட விவசாய இடங்கள் வந்து ஒரு இபி சர்வீஸ் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய இடங்களாக இருக்கலாம், பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் இபியோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு குறைவான இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு அதில் தண்ணி எடுக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இது போல் உள்ள இடங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்குமே solar மூலமாக வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.